அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் panthalraja பேசுகிறேன். இந்த குரல் பதிவு வந்து மிகவும் முக்கியமான குரல் பதிவு. திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா, நாம் தமிழர் கட்சி மற்றும் இதர கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, வாழ்வு தமிழக வாழ்வுரிமை கட்சி, விஜய் கட்சி இன்னும் பல்வேறு கட்சிகள் இருக்கும். நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, டிடிவி கட்சி என்று பல்வேறு கட்சியில் பயணிக்கக்கூடிய எனது vellalar உறவுகளுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். நீங்க பல்வேறு பொறுப்புல, முக்கியமான பொறுப்புல, மாநில பொறுப்புல, மாவட்ட பொறுப்புல, கவுன்சிலர் பதவியில, முக்கியமான பொறுப்புல அந்த கட்சியில நீங்க அங்கம் வகிப்பீங்க. நீங்க முத வருகின்ற நவம்பர் பதினெட்டு தேசம் போற்றும் தேசிய தலைவர் கப்பலோட்டிய தமிழர் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளைக்கு உங்களுடைய கட்சியின் தலைவருக்கு தயவு செய்து அழைப்புதல் வை வைக்க வேண்டும் என்பது என்னோட வேண்டுகோள். இதே கடந்து முடிந்த பட்டியல் சமூகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய இமானுவேல் சேகரன் அவர்களின் நினைவு வேந்தலுக்கு அந்த சமூகத்தை சார்ந்த அமைப்புகள், அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அப்போ திமுக இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்த அந்த சமூக மக்கள் தலைவருக்கு போய் இன்விடேஷன் அழைப்புதல் வைக்கிறாங்க, நீங்க வரணும்னு அழைப்பு கொடுக்காங்க. அதே போல தேவர் சமூகத்தை சார்ந்த உறவுகள் தேவர் ஜெயந்திக்கு அந்த கட்சி தலைவருக்கு அழைப்பு வைக்கிறாங்க. திமுக கூட கூட்டணி இருக்கிறவங்க, அண்ணா திமுக கூட கூட்டணி ஆதரவுல இருக்கிறவங்க, சமுதாய அமைப்புகள் அந்த கட்சியின் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கோ ஸ்டாலின் அவர்களுக்கோ எடப்பாடி அவர்களுக்கோ அழைப்புதல் கொடுக்குறாங்க. இதே போல இந்த vellalar சமூகத்தில் பிறந்து அனைத்து அரசியல் கட்சிகளையும் இருக்கக்கூடிய அங்கமாக இருக்கக்கூடிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய முக்கிய உறவுகள் தயவு செய்து வருகின்ற நவம்பர் பதினெட்டு வஉசியின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவேந்தலுக்கு அழைப்புதல் வைங்க. முதல்ல நீங்க உணர்வுடன் செயல்படுங்க. நிறைய பேர் கட்சியில இருந்துட்டு நம்ம சமுதாயம் எப்படி இருக்கு, நம்ம சமுதாயம் மட்டும் ஏன் ஆளுமே வரல, நம்ம சமுதாயத்தை மட்டும் முதல்ல நீங்க சமுதாய உணர்வோடு செயல்படுங்க. உங்க நீங்க அழைப்புதல் கொடுக்கறனால உங்க கட்சியை விட்டுலாம் தூக்க தூக்க போறது கிடையாது. நீங்க முதல்ல உங்களோட அடையாளத்தை வெளிப்படுத்துங்க. அப்பதான் உங்களுக்கு உண்டான முக்கியத்துவத்தை அவங்க கொடுப்பாங்க. நவம்பர் பதினெட்டு மிகப்பெரிய ஒரு கூட்டம் நெல்லை மணிமண்டபத்துல ஒன்று சேரும், அதை மாற்று கருத்தே கிடையாது. கண்டிப்பாக நானும் முக்கியமான அரசியல் தலைவர்களுக்கு அழைப்புதல் வைப்பதற்கு உண்டான நிகழ்வுகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியில முக்கியமான இருக்கக்கூடிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, தற்போது மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், சென்ட்ரல் மினிஸ்டர் சென்ட்ரல் மினிஸ்டருக்கு நிறைய பேருக்கு நாங்களும் எதிர்பார்க்கிறோம் அழைப்புதல் வைக்க. அதே மாதிரி எந்த கட்சியும் பாரபட்சம் பார்க்காம ஐயாவின் நினைவு நாளைக்கு திருநெல்வேலிக்கு வர வேண்டும் என்பதை முத கட்சியில இருக்கக்கூடிய vellalar வெள்ளாளர்கள் நீங்கள் நினைங்க. முத நீங்க வாங்க. புதுநீதி கட்சி தலைவர் ஆஹ் தலைவர் ஏசி சமூகத்தை வரவேற்கணும். நம்ம சமுதாயம் சார்ந்த கட்சிகள் ஆஹ் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் வர வரணும். அப்பதான் இந்த சமுதாயம் ஆஹ் இன்னும் அரசியல் அங்கீகாரம் இல்லாம இருக்கு. இந்த சமூகத்தோட ஆதரவு இருந்தாதான் நம்ம வெற்றி பெற முடியும் என்ற எண்ணத்தை விதைத்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நம்ம சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முக்கியத்துவத்தை உணர்த்த முடியும். நம்ம சீட்டு கேட்க முடியும் இந்த சமூகத்தோட அடையாளமாக. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த சமுதாய அமைப்புகள் இவங்க மட்டும்தான் அழைப்பு வைக்கணும் அவசியம் கிடையாது. கட்சியில இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய நீங்க கூட உங்க உணர்வுடன் தேசத்துக்காக போராடிய தலைவருக்கு மாலை மரியாதை வீரவணக்கம் செலுத்த நீங்க வர வேண்டும் என்பதா நீங்க சொல்லுங்க. அப்பதான் அந்த கட்சி தலைவர் நம்ம எந்த அளவுக்கு வச்சிருக்காங்க, நம்ம மேல எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, வஉசி எவ்வளவு தூரம் மதிக்கிறாங்க என்பதை நீங்க உணர முடியும். தயவு செஞ்சு சொல்றேன், எந்த ஒரு சமுதாயம் உணர்வு இல்லாமல் இருக்கிறதோ அந்த சமுதாயம் மிக விரைவில் காணாமல் போயிடும், அழிந்து விடும். அந்த சமுதாயம் அழி அழிகிறது என்றால் அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அரசியல் பயணிக்கக்கூடிய உங்களுடைய பதவியும் உங்க உங்க மேல உங்களுக்கு இருக்க முக்கியத்துவத்தையும் குறைச்சிருவாங்க. எந்த சமுதாயம் பலமா இருக்கு, எந்த சமுதாயம் ஒற்றுமை இருக்கு, எந்த சமுதாயம் உணர்வுடன் ஒற்றுமையாக மாறுது, போராடுகிறார்கள், இதை பொறுத்து தான் அரசியல்ல வருகின்ற காலத்துல அந்தந்த மக்களுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால வருகின்ற காலத்துல இந்த வேளாளர் சமுதாயம் அழிந்து விடக் கூடாது. இந்த வேளாளர் சமுதாயம் இழந்த அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும், வேளாளர் பெயரை மீட்டெடுக்க வேண்டும்னா அமைப்புல இருக்க vellalar மட்டும் முன்னெடுப்பு கொடுக்கக்கூடாது. ஒவ்வொரு கட்சியில இருக்க வெள்ளாளர்களும் முன்னெடுக்க வேண்டும். எடுத்துக்காட்டுக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில விடுதலை சிறுத்தை கட்சியில ஒன்றிய பொறுப்புல நம்ம எங்க அண்ணன் இருக்க ஒவ்வொரு திருப்பும் திருமாவளவன் படத்தை போட்டு ஐயாவின் நினைவேந்தலுக்கு வால் போஸ்ட் அடிச்சிருவாங்க. அவங்க அடிக்காம இருந்த நாளே கிடையாது. திருமாவளவன் அவர்கள் வந்தாலும் வரலனாலும் அந்த கட்சியின் தலைவர் போட்டு அடிக்கிறாங்க. அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்துல டிடிவி தினகரன் போட்டு நம்ம சமுதாய உறவுகள் முதல்ல ஆளா அவங்க தான் அடிப்பாங்க. ஏன் இதை சொல்லுதுன்னா, நீங்க அந்த அடிக்கிற உணர்வை உங்க உணர்வை நீங்க வெளிக்காட்டுதீங்க. அதே உணர்வுடன் ஒரு அழைப்பதில் அடித்து வஉசியின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு நீங்க போய் உங்க கட்சி தலைவருக்கு அழைப்புதல் கொடுங்க. அவங்க வாராங்களா வரலையா என்ன சொல்றாங்க பாருங்க. அப்பதான் உங்க தலைவர் இந்த சமூகத்தை நம்ம நாட்டுக்காக உழைத்த வ உ சிதம்பரம் பிள்ளையா எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்காங்கன்னு தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்தால் அது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா மாறும். வஉசி நினைவேந்தலுக்கு வந்தாங்க, அப்பதான் இங்க இருக்கக்கூடிய வெள்ளாளர்களுக்கு ஆஹ் உணர்வு வரும். ஆஹ் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் நம்ம மேல எவ்வளவு தூரம் ஆஹ் ஐயாவை மதிக்கிறாங்க, அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நம்ம எவ்வளவு தூரம் சப்போர்ட்டா இருக்கணும்னு என்ன தோன்றும். எல்லாருமே நீங்க உழைக்கலைன்னா ஆஹ் வஉசியோட நினைவேந்தலுக்கு எந்த அரசியல் கட்சியின் தலைவர் வரலன்னா அனைத்து அர அரசியல் கட்சிகளும் நீங்க புறக்கணிங்க. அப்பந்தான் வருகின்ற காலத்தில் இந்த வேளாண் இனத்தின் முக்கியத்துவத்தை அரசியல்வாதிகள் நினைத்து பார்ப்பார்கள், முக்கியத்துவத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க என்பதை மறந்து விடாதீர்கள்.